கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் 2 தீமோத்தேயுவின் எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அது நிமித்தம் நான் இந்த பாடுகளையும் அனுபவிக்கிறேன், ஆயினும் நான் வெட்கப்படுகிறதில்லை. ஏனென்றால் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்து கொள்ள வல்லவராயிருக்கிறார் என்று நிச்சயித்தும் இருக்கிறேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இன்னார் என்று நாம் ஒவ்வொருவரும் அறிந்திருக்க வேண்டும். பரிசுத்த வேதாகமத்தில் பல்வேறு தேவனுடைய பிள்ளைகள் அவர் யார் என்று நன்கு அறிந்து அவரை பிடித்து கொண்டு அவரை பற்றி கொண்டு அநேக ஆபத்துகளில் நின்றும் துன்பங்களில் நின்றும் அவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். அதே போன்றுதான் இங்கே பரிசுத்த பவுலப்போஸ்தலர் சொல்லுகிறார். அவர் பாடுகளை அனுபவிக்கிறேன், ஆயினும் நான் வெட்கப்படுகிறதில்லை. ஏனென்றால் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். நான் விசுவாசித்திருக்கிற இயேசு கிறிஸ்து யார் என்று எனக்கு தெரியும். அவர் என்னை வெட்கப்படுத்த விடமாட்டார். அவர் என்னை வெட்கப்பட விடமாட்டார். நான் பாடுகளை அனுபவிக்கிறது உண்மைதான், ஆனாலும் நான் வெட்கப்படுகிறதில்லை. நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்து கொள்ள வல்லவராயிருக்கிறார் என்று நிச்சயித்தும் இருக்கிறேன். ஹல்லேலூயா. நம்முடைய விசுவாசத்தை, நம்முடைய பரிசுத்தத்தை, நம்முடைய பலனை, நம்முடைய தேவைகள், ஆசீர்வாதங்கள், நமக்கு உண்டான ஆவி ஆத்ம சரீரங்கள் எல்லாவற்றையும் அவர் பாதுகாத்து கொள்ள வல்லமையுள்ளவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. ரோமருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுகிறது, அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நம்மெல்லாருக்கும் தகப்பனானான். ஆபிரகாம் தேவனை எப்படி அறிந்திருந்தார் என்றால், மரித்தோரை உயிர்ப்பிக்கிற தேவன் என்றும் இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கிற தேவன் என்றும். தேவன் நான் உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் பூமி கடலின் மணலைப் போலவும் பெருக பண்ணுவேன் என்று சொன்னது போல, அப்பொழுது அவை ஆபிரகாமுக்கு ஒரு குழந்தை கூட இல்லை. ஆனால் தேவன் அதை தான் ஆபிரகாம் விசுவாசித்தார். இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கிறவர், மரித்தோரை உயிரோடே எழுப்புகிற தேவன் என்று தேவனை அவர் விசுவாசித்திருந்தார். அது அப்படியே நடந்தது. அநேகருக்கு தகப்பனாவாய் என்று சொன்னது போல அநேகருக்கு அவர் தகப்பனாகும்படியாக தேவன் அவருக்கு கிருபை செய்தார். அதே அதிகாரம் 20ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகம் படாமல், 21ஆம் வசனம், தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். ஆபிரகாம் இன்னும் தேவனை எப்படி அறிந்திருந்தார் என்றால், வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் கர்த்தராகிய தேவன் அதை நிறைவேற்ற, அவருடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வல்லமை உள்ளவர் என்பதை அறிந்து விசுவாசித்திருந்தார். ஆகவே தான் அவர் தான் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினது போல ஈசாக்கு என்ற குமாரனை அவருக்கு கொடுத்து அவர் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாகும்படியாக செய்தார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த ஆபிரகாமின் தேவன், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பரிசுத்த பவுலப்போஸ்தலருடைய தேவன். ஆகவே நாம் பாடுகளின் வழியாக கடந்து சென்றாலும் நாம் வெட்கப்படுவதில்லை. நாம் ஆராதிக்கிற தேவன், நாம் விசுவாசித்திருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை ஒருபோது வெட்கப்பட விட மாட்டார். அவர் இன்னார் என்று நாம் அறிந்திருக்கிறோம். ஆபிரகாமை போல தேவன் நாம் ஆராதிக்கிற தேவன், மரித்தோரை உயிரோடு எழுப்பின தேவன், இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கிற தேவன், அவர் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிற தேவன். கர்த்தர் தாம் அந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் நாங்கள் விசுவாசித்திருக்கிற தேவன் இன்னார் என்றார் நாங்கள் அறிந்து ஆபிரகாமை போல் மரித்தோரை உயிரோடு எழுப்புகிற தேவன் என்று, இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கிற தேவன், வாக்கு பண்ணினதை நிறைவேற்ற வல்லமை உள்ளவர், பவுலை போல் எங்களை வெட்கப்பட விடாத தேவன் அறிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரை, துதி கனம் மகிமை உமக்கே செலுத்து. மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.